Hi friends, Sankareswari novels viewers அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு ஆடியோ நாவல் தான் பார்க்க போறோம். நாவலோட நேம் சொல்லாத காதலும் சுகமடா. அத்தியாயம் ஒன்று. காலை ஏழு மணி பரபரப்பாக தென்பட்டனர் அந்த ஊர் மக்கள். ஆண்களோ தங்களின் வேலைக்கும் வயலுக்கும் கிளம்பி சென்று கொண்டிருக்க, மங்கையர்களோ தெருக்குழாயில் இருந்து வரும் தண்ணீரினை எடுக்க சமையல் செய்யவென்று இருந்தனர். அன்று ஏனோ காலை வேளையே சற்று தூறல் விழுந்து கொண்டு குளிர்காற்று அடிக்க போர்வையை முழுவதும் இழுத்து போத்தி எனக்கெனவென்று சுருண்டு படுத்துக் கொண்டிருந்தாள் தமிழ் நிலா. சுப்பிரபாதம் போல் அன்னை செல்வராணியின் புலம்பல் ஒலித்துக் கொண்டிருக்கவே தாங்க முடியாது எழுந்து செல்வா அமர்ந்தே விட்டான். அடியே செல்வா எழுந்திரிச்சிட்டான், அவனுக்கு காஃபியை கொடு கூறியவாறு வாசலின் முன்னே இருக்கும் தெருக்குழாய்க்கும் தண்ணீர் எடுக்க ஓடினார் வீரநாதன். முகத்தை கழுவிட்டு அந்த பாதகத்தையை எழுப்பி தொலைடா, என் வயிற்றுல வந்து பிறந்து உயிரை வாங்குது பாரு. சமையல் அறையில் இருந்து அன்னை கத்த அவனோ அதற்கு மாறாய் மலைத்தூறல் விளைவை வேகமாய் டிவியை ஆன் பண்ணினான். விழிகளிலோ நியூஸ் சேனல் ஆவலோடு பதிந்தது, தங்கள் மாவட்ட பள்ளிக்கு விடுமுறை இருக்குமா என்று. செல்வா, தூத்தல் விழும்போது எதுக்கு டிவியை போடுற கேட்டவாறே தண்ணீர் பானையோடு உள்ளே வந்த தந்தை கேட்க, வேற எதுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் போர்வைக்குள்ளே இருந்து குரல் கொடுத்தாள் தமிழ் நிலா. விடுமுறை இல்லை என்றதும் ஏமாற்றம். கோபத்தோடு, இது ஏன் போர்வை, நீ எதுக்கு மூடி இருக்க குடு கத்தி கொண்டு புடுங்க அவளோ விடமாட்டேன் என்று பற்றி கொண்டு இருந்தாள். வாய்ச்சண்டை கொஞ்சம் கொஞ்சமாக கை கலகாப்பா மாற அவர்கள் இருவரின் சண்டையோ வெளியே வரை கேட்க ஆரம்பித்தது. எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல் கையில் கரண்டியோடு வந்தார் செல்வராணி. ஏடி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? தினமும் உங்களை வச்சுக்கிட்டு துள்ளதான், உங்களை பெத்ததுக்கு கழுதைய பெத்துக்கலாம், எதுக்குடியே அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே கிடக்குற? ஓ, உனக்கு நான் கத்துறது மட்டும்தான் தெரியுதோ, ஓ மகன் மேல குத்தம் இல்லையோ? காலங்காத்தால விளக்கு மாத்தடி வாங்கிறாதடி என்கிட்ட, எவ்வளவு வேலை கிடக்கு தெரியுமா? அப்பப்போ போய் அதை பாரு, இப்போ உன்னை நாங்க பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டோமா என்ன? பேசுபடி பேசுவ, உன்னை இன்னும் வச்சிருக்கேல, இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. படிச்சு முடிச்சு எத்தனை நாள் ஆச்சு, ஒரு வேலைக்காவது உதவுறியாடி? நீ எல்லாம் பொட்டச்சியா? மனுஷன் பாரு, எந்திரிச்சதுல இருந்து இன்னும் மாட்டை கூட கவனிக்காம தண்ணி எடுத்துட்டு கிடக்காரு. ஆனா நீ நல்லா மோந்து மோந்து கொட்டு. நம்ம வீட்டுல மட்டும்தான் ஆம்பளை தண்ணி எடுக்கிறாரு, நீ என்னடானா உட்கார்ந்துகிட்டு போ, போய் கோழிக்கு இற போ, போடா நீ போடா, ஸ்கூலுக்கு கிளம்பு, அடியே நீ போய் சாணி எலி தொழு துரு போ என்று தன் மகன் மகள் இருவரையும் அதட்டி கொண்டிருந்தார். அன்னையின் அதட்டலுக்கு பயப்படும் பிள்ளைகளா என்ன? செல்வாவோ காலினை உதறிக்கொண்டு எழுந்து சென்று விட மறுபடியும் படுக்க போனவளை அன்னையின் அடிகள் தடுத்தது. ஏய், எதுக்குடி பிள்ளைய காலங்காத்தால அடிக்கிற? எல்லாம் உங்களை சொல்லணுங்க, நீங்க கொடுக்குற செல்லந்தான். போடி முதல்ல, திரும்ப படுத்தா கொலகாரியம் மாடிடுவேன் நானு. ச்சே, போயும் போய் இந்த வீட்டுல வந்து பிறந்தம் பாரு, என்ன சொல்லணும். ஆமாடி ஆமா, நீ எல்லாம் இங்க பிறக்கிற வேலை கிடையாது, அரண்மனையில பிறந்திருக்கணும். என் வயித்துல வந்து பிறந்து தொலைச்சிட்டேன், புரிஞ்சா சரி. இலகுவாக கூறிக்கொண்டு எழுந்து பின்புறம் நோக்கி சென்றாள் தமிழ் நிலா.
பாரு, படுத்த இடம் அப்படியே கிடக்கு, பாய கூட சுருட்டி வைக்கல, இத கூடவாடியும் உனக்கு தினமும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்று அவள் சென்ற பின்னும் அவளின் அன்னையின் புலம்பலோ விடாது ஓயவில்லை. வீட்டின் பின்புறம் ஓரம் வந்தவள் தன் முகத்தை கழுவிக்கொண்டு பின்னலிட்ட கூந்தலை கொண்டையாக சுருட்டினாள். பேசி படிச்சுட்டு கடைசி சாணியில விட்டுட்டாங்களே, நம்ம பொழப்பு இப்படி ஆயிருச்சே. புலம்பியவாறு நைட்டியை தூக்கி சொருகிக் கொண்டு மூங்கில் கூடையை எடுத்து தொழுவினை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். தன் வீட்டு வேலை என்பதால் மனதிற்குள் தோன்றிய பாடலை பாடிக்கொண்டே மெல்ல மெல்ல வேலையை பார்க்க, அடியை போய் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்னுமாடி உனக்கு அந்த வேலை முடியல? உள்ளிருந்து அன்னை கத்துவது கேட்டது. உன்னை வந்து சாணியில விட்டா தெரியும் உயிரை வாங்குறா ராட்சசி. திட்டிய தமிழ் நிலா வேலையை முடித்து பெருமூச்சு ஒன்றை விட்டாள். மணியோ எட்டு முப்பதை கடந்திருக்க உள்ளே நுழைய தம்பியோ பள்ளி செல்வதற்கு தந்தை வயலுக்கும் செல்வதற்கும் உண்டு கொண்டிருந்தனர். தன் பேஸ்ட் பிரஷை எடுத்துக்கொண்டு அங்கிருந்த ஒரு சேரில் அமர்ந்தவள் பல் துலக்கி கொண்டிருக்க, எத்தனை தடவை சொன்னாலும் கேக்குறதே இல்ல, எழுந்தது பல்ல தேயினா எட்டு பத்து மணிக்கு தான் தேய்க்கிறது, உன் வயசு பிள்ளைங்க என்னமா இருக்குதுக்கு, நீ ஏன்டி இப்படி இருக்க? உணவு பரிமாறியவாறே அன்னை கத்தினார். செவியில் வாங்கி கொள்ளாதது போல் இருக்க மேலும் மேலும் கத்தவே, வாய மூடுமா, சும்மா நொய் நொயின்னு கத்தாத, அடுத்தவங்க கூட என்ன கம்பேர் பண்ணாதேன்னு சொல்லியிருக்கல உன்கிட்ட, விரல் நீட்டி எச்சரிப்பது போல் கூற, என்னடி கை நீளுது? ஆ, உன் வாயும் தான் நீளுது, உன்கிட்ட கத்தி என் நேரத்தை தாண்டி போகுது சை. புலம்பியவாறு சமையலறைக்குள் நுழைந்தார். கை கால் முகத்தினை துடைத்துக் கொண்டு வந்து தனக்கான உணவினை போட்டுக்கொண்டு அமர செல்வாவோ சைக்கிளை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு சென்றான். தமிழு, அப்பா மாட்டை அவுத்துட்டு போறேன், நாத்துக்கட்டு நனைஞ்சிருக்கும், வெயில காய போட்டுடா தங்கம், சாயந்தரம் போல பைக் எடுத்துட்டு தோட்டத்துக்கு வந்துரு, மாட்டுக்கு புல்லு எடுத்துட்டு வந்து போடணுமா? சரிங்கப்பா வந்துடுறேன் என்றதும் அவர் செல்ல முயல, அப்பா ஒரு நிமிஷம், வேகமாய் தடுத்து நிறுத்தினாள். என்னம்மா எம்எஸ்சி படிக்க போறேன்னு சொன்னல, நீங்க ஒண்ணுமே சொல்லல, ரொம்ப செலவாகாதுப்பா, ரெகுலர் கோர்ஸ் தான்ப்பா, அப்ளை பண்ணட்டுமா? கெஞ்சுவது போல் கேட்கவே தன் மகள் அடிக்கடி இதையே கேட்பதை எண்ணியவர், சரி அவளின் விருப்பமே முடிவாகட்டும், படிக்கணும் என்றால் படிக்கட்டும் என்ற கூறினார் மனதிற்குள் நினைத்து, சரிடா படி பாத்துக்கலாம் என்றார். ஐயோ தேங்க்ஸ்பா, முருகன் கோவிலுக்கு கத்திரிக்காய் கூட போயிட்டு வந்துடுறேன் இன்னைக்கு சாயந்தரம், சரியா? சந்தோஷமாக கூற தன் வேலையை கவனிக்க வெளியே சென்றார். பல நாட்களாக கேட்டு இன்று சம்மதம் கூறிய தந்தையின் வார்த்தைகளை நினைத்தவளோ பட்டாம்பூச்சியாய் பறக்க ஆரம்பித்தாள். தமிழ்நிலா தன் வீட்டாருக்கு மட்டுமே அடங்காதவள். உண்மை முகம் என்றால் வெளியே மற்றவர்களின் முன் நடந்து கொள்வதே. மற்றவர்களைப் போல் அதிகம் படிக்க, நல்ல வேலைக்கு செல்ல, சம்பாதிக்க, உயர்ந்த பதவிக்கு வர, கௌரவமாக நடந்து கொள்ள முயல்வது இதெல்லாம் அவளின் கனவு இல்லை. அவளின் கனவெல்லாம் தந்தை அன்னை மட்டுமே. தன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து பேணி காத்து வளர்த்தவர்களின் சந்தோஷமே அவளின் கனவு. எப்போதும் அவளால் அந்த வீட்டில் பிரச்சனை வந்தாலும் அதிலும் ஒரு உற்சாகம் கொண்டு வருவதே அவளின் திறமை. தேவையான வசதிகளை கொண்ட ஒரு சிறிய கிராமம், அருகே இருக்கும் கல்லூரியில் படிப்பு, வெளியுலகம் அறியாது தங்களுக்கான கூட்டுக்குள் இளவரசியாக வாழ்பவள்.
மாலை நேரம் குளித்து முடித்து ஈரக்கூந்தலை காய வைத்து கிளிப் போட்டு சிறிது தன்னை அலங்கரித்துக் கொண்டு கோவிலுக்கு செல்ல தோழியை சந்திக்க கிளம்பினாள். அம்மா நான் போயிட்டு வரேன், சீக்கிரமா தோட்டத்துக்கு போகணுண்டி, மறந்துடாத. பின்னே இருந்து குரல் கொடுக்கவே சரிம்மா வந்துடுறேன் என்றவாறு வீட்டிலிருந்து வெளியேறி வீதிக்குள் நடந்தாள். தன் தோழியின் வீட்டு வாசலில் வந்து நின்றவளோ, கத்திரிக்கா ஏ கத்திரிக்கா உள்ளே குரல் கொடுத்து கத்த ஒரு அஞ்சு நிமிஷம் டி வந்துடுறேன் என்றதும் வரண்டாவில் அமர்ந்தாள். கூறியது போலவே தாவணியில் காயத்ரி வெளியே வர, என்னடி புதுசா தாவணி? வீட்டினை பூட்டிக் கொண்டிருந்தவளிடம் கேட்க, சும்மாதான் வீட்டுல தானே இருக்கும் அதான் போட்டேன், நீயும் போட வேண்டியதானடி? சே சே இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்குனே, என்ன விஷயம்னு கேட்க மாட்ட? நான் எம்எஸ்சி படிக்க என் அப்பா சம்மதம் சொல்லிட்டாருல்ல. தெருவென்றும் பாராது குதித்து கொண்டு சந்தோஷமாக வந்தாள். காலு உடஞ்சி கீழே விழுந்துராமடி, ரொம்ப குதிக்காதன முறைப்போடு காயத்ரி கூறவே, ஏன் இந்த முறைப்பு என் செல்ல தோழியே? தாடையை பிடித்து கொஞ்சி கொண்டு கேட்கவே காயத்ரியோ பட்டென தட்டிவிட்டாள். எல்லாம் என்ன பெத்தவுல சொல்லணும், படிக்கணும்னு சொன்னா படிச்சு கிழிச்சதும் போகணும்னு சொல்றாங்க. தன் தோழியின் கவலையை புரிந்து கொண்டவளோ, நான் எங்க அப்பா கிட்ட போயிட்டு உன் மாமா கிட்ட பேச சொல்றேன், கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா படிப்போம் கத்திரிக்கா, அவ்வளவு சீக்கிரம் நான் உன்னை விட மாட்டேன்டி. கத்தி கொண்டு வரவே, ஏண்டி தெருவுல வச்சு கத்திரிக்கான்னு சொல்லி இப்படி என் மானத்தை வாங்குற? பல்லை கடித்து கொண்டு மெல்ல கூறவே பலமாக சிரித்தாள். உனக்கு காயத்ரின்னு பேர் வைக்க போய் தானே கத்திரிக்கான்னு கூப்பிடுறேன், எப்பவுமே காயத்ரியோட பட்ட பேரு கத்திரிக்கா தான், கத்திரிக்கா கத்திரிக்கா. கத்திக்கொண்டே தமிழ் நிலா முன்னே ஓட, ஏ வாயு மூடுடி கூறியவாறே அவளை பிடித்து நிறுத்த எண்ணி காயத்ரியும் பின்னே ஓடினாள். இவர்கள் ஓடவே பக்கவாட்டு தெருவில் இருந்து வந்த ஒரு பைக் வளைய அதே நேரம் தமிழ் நிலா தாண்டிவிட அதன் அருகில் வந்தாள் காயத்ரி. தன்னை ஏற்றுவது போல் வரும் பைக்கினை கண்ட காயத்ரியோ அப்படியே கையில் இருந்த பொருட்களை போட்டு இறுக்கமாக வெளிமூடி கொண்டாள். கடைசி நொடி சட்டென சடன் பிரேக் போட்டு அந்த பைக் நின்று விடவே, ஏய் கத்தியவாறு பைக்கில் இருந்தவன் நிமிர வெளிவந்த வார்த்தைகள் கூட அவளை கண்டு அப்படியே உள்ளே சென்றது. இறுக்கமாக மூடிய விழிகள், அதைவிட என்றோ ஒரு நாள் அவள் அணியும் இந்த உடையின் பேரழகு. கன்னங்கள் சுருங்க கரங்கள் இரண்டும் செவியினை அழுத்தமாக மூடியிருக்கவே ரசித்தவாறு அமர்ந்திருந்தான் ஆனந்தன். சத்தம் கேட்டு திரும்பிய தமிழ்நிலா இருவரின் செய்கையை கண்டு கொண்டு உள்ளுக்குள் சிரித்தவாறு அவர்களின் அருகில் வந்தாள். சாரினா தன் தோழியின் கரங்களை பற்றி கொண்டு கூறவே அதன் பின்னே விழித்திருந்தாள் காயத்ரி. ஆனந்தனை கண்டதும் முகமெல்லாம் சிவக்க வெக்கத்தோடு தலைகுனிந்தவளோ கூச்சத்தோடு நெளிந்து தன் தோழியின் பின்னே சற்று மறைந்து கொண்டாள். தெருவுல வச்சு என்ன விளையாட்டு உங்களுக்கு? நான் மட்டும் பிரேக் போடாம இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
அந்த செல்ல அதட்டல் காயத்ரிக்கு என்பது புரிந்தது. போகலாண்டி வா என முணுமுணுத்த காயத்ரி தோழியை அழைத்துக் கொண்டு வெட்கத்தோடு விலகினாள். கிடைத்த தரிசனத்தை தரிசிப்பதற்குள் செல்லவே அவனின் விழிகளில் ஏக்கம் புரிந்து கொண்ட தமிழ்நிலா, ஏய் கீழே போட்ட பொருளை யார் எடுப்பா? தோழியிடம் கூறவே அதன் பின்னே அவளுக்கு நினைவு வந்து குனிந்து அமர்ந்து அதனை எடுத்தாள். இவர்கள் நடத்தும் இந்த மௌனமான காதல் கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் கடந்திருக்க இதனை அறிந்த ஒரே ஒருத்தி தமிழ்நிலா மட்டுமே. சில வினாடி செல்ல எழுந்து நின்ற காயத்ரி எதிரே இருந்தவனை ஒரு பார்வை பார்த்து இதில் பிரியாத புன்னகை ஒன்றை உதித்து தோழியோடு அங்கிருந்து விலகினாள். அவர்கள் இருவரும் சிறிது தூரம் செல்லும் வரை தன்னவளின் பின்னழகினையும் அவ்வப்போது திரும்பி திரும்பி பார்க்கும் செய்கையையும் ரசித்துக் கொண்டு அங்கிருந்து சென்றான் ஆனந்தன். கோவிலுக்குள் நுழைந்து முருகனை தரிசித்துவிட்டு சுற்றி வந்து இருவரும் ஒரு ஓரம் அமர்ந்தனர். சரி, இன்னும் எத்தனை நாள் தான் இந்த மௌன நாடகமோ உங்களுக்குள்ள? கிண்டலாக தமிழ்நிலா கேட்க, என்ன சொல்ற தமிழு? நடிக்காதடி, எனக்கு தெரியும், பலமுறை உன்கிட்ட சொல்லியும் தெரியாத மாதிரியே பேசுற. சொல்லு, எப்பதான் நீங்க ரெண்டு பேரும் சொல்லிக்க போறீங்க? சிச்சி, அப்படிலாம் இல்லடி. அப்படியா? அப்ப எதுக்கு நீ அந்த அண்ணனை ஆசையோட அப்படியே ஹீரோயின் சீரியல்ல வெக்கப்படுற மாதிரி பாக்குற? சும்மா இருடி. ஆக ஆக ஐயோ வர்ற கேலி செய்து கொண்டே கேட்க, ஐயரே இந்த பத்திரிகையை வச்சு அர்ச்சனை பண்ணித்தாங்க என்று யாரோ ஒருவரின் குரல் கேட்க இருவரும் திரும்பினர். ஹே கத்திரிக்கா, இது அந்த செல்வியோட அப்பா அம்மா தானே? ஆமா தமிழு, அடுத்த மாசம் அவளுக்கு கல்யாணம்னு சொன்னாங்க. ஒருவேளை பத்திரிக்கை அடிச்சிருப்பாங்க போல. அதுக்குள்ளவா? அவ இப்பதானே டுவெல்த்தே முடிச்சா, பதினெட்டு வயசு தானே ஆயிருக்கும், அதுக்குள்ள ஏன் கல்யாணம் பண்றாங்க? முகசுளிப்போடு கூறவே, இது வழக்கமா நடக்கிறது தானே, ஏதோ நம்ம ரெண்டு பேரும் வீட்டுல இன்னும் கல்யாண பேச்சு எடுக்கலன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. பெத்தவங்க அவங்க கடமையை முடிக்கணும்னு ஸ்கூல் முடிச்சதும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. உம் ஆமா, ஏன் இப்படி இருக்காங்களோ, எரிச்சலா இருக்கு. தன்னோட வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சு புரிஞ்சு வாழ ஆரம்பிக்கிறதுக்குள்ள கல்யாணத்தை பண்ணி கூட்டுக்குள்ள அடைச்சிடுறது. பொண்ணுங்க மனசு எப்படி இருக்குன்னு ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? நமக்கே இன்னும் ஒண்ணும் தெரியல, பதினெட்டு வயசு பொண்ணுக்கு என்ன தெரியும்? கத்துக்க வேண்டியதான், வேற வழி இல்லையே. இது என்ன சமையல் அடி கத்துக்க, வாழ்க்கை போனா வயசு திருப்பி வரவா போகுது, வாழ வேண்டிய வயசு வாழணும், அதை விட்டுட்டு ச்சே. சற்று முன் இருந்த சந்தோஷம் முழுவதும் காணாமல் போய் எரிச்சல் கோபமும் மட்டுமே படர்ந்திருக்க கத்தினாள் தமிழ்நிலா. ஏய் விடுடி, ஏதோ உனக்கே இப்ப கல்யாணம் பண்ண போற மாதிரி இந்த குதி குதிக்கிற? எனக்கா இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் என்ன, அவளும் ஒரு பொண்ணு தானே. ஆம்பளைங்க மட்டும் நல்லா வாழ்க்கைய அனுபவிச்சு இருபத்தி ஏழு வயசு முப்பது வயசுல முடிப்பாங்களாம், நம்ம மட்டும் இப்பவே வா, இது என்ன நியாயம்? எதுக்காக இப்படி ஒரு வழக்கத்தை கொண்டு வந்தாங்களோ? ச்சே.
புலம்ப, அம்மாடியோ போதும்பா, உன் புராணத்தை நிறுத்திக்கோ கையெடுத்து தன் தோழியிடம் கும்பிட்டு வேண்டவே ஏனோ இதை கேட்ட பின் தமிழ் அவன் மனம் மட்டும் பொறுக்கவில்லை. சரி வா போகலாம், நேரமாச்சு, எங்க அம்மா வேற வேலையை முடிச்சிட்டு வந்திருக்கும் கூறிய காயத்ரி எழுந்து செல்ல, கடவுளே அந்த பொண்ணு சந்தோஷப்பட்டு இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டாலும் அவளோட நிம்மதியை மட்டும் நீ கெடுத்துறாதப்பா வேண்டிக் கொண்டு கோவிலை விட்டு வெளியேறினாள் தமிழ்நிலா. யாரோ ஒரு பொண்ணுக்கே இப்படி என்றால் தனக்கு இதே நிகழ்வு வந்தால்? எதிர்பாராது திடீரென நடப்பதே இயல்பு. அதனை ஏற்றுக்கொள்ளும் வித்தியாசம்தான் வாழ்க்கையாகி போகும். இவளுக்கு அது எப்படி என்பது அவளின் கரங்களிலே. நன்றி.